Hi all, welcome to Shenba Nivas. எத்தனை முறை செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த chutney மட்டும் திரும்ப திரும்ப நம்ம செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அது செய்யறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ புதினா கொத்தமல்லி சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு இட்லி சாப்பிட்ற இடத்துல கண்டிப்பாக நீங்கள் ஆறு இட்லி சாப்பிடுவீங்க, டபுள் மடங்கு உங்களுக்கு போகும். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சல் சேர்த்துக்கோங்க வரமிளகா. கலருக்காக ஒரு அஞ்சாறு காஷ்மீரி சில்லியும் போட்டிருக்கேன். இதில் காரம் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரி போட்டிருக்கேன். அதனால தான் நான் வந்து வரமிளகா கம்மியாக போட்டிருக்கேன், ரெண்டே ரெண்டு மிளகா போட்டிருந்தேன். ஸோ இந்த பச்சை மிளகாயில் உள்ள காரமும் அதில் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டையும் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க, எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மூணு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த chutney க்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த chutney இட்லிக்கும் தோசைக்கும் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் நம்ம போட்டிருக்க எல்லா மசாலாவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் புதினா எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். புதினா இதில் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் தக்காளி வெங்காயம் அந்த பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் நல்லா வதக்கி விடுங்க. இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப வதங்கிருச்சுன்னா இதோட டேஸ்ட் மாறிடும். அண்ட் then கலரும் வந்து உங்களுக்கு ஒரு சேஞ்ச் ஆயிரும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் ஆற வச்சுக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இதை நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த chutney வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் குறகுறப்பாகவே அரைச்சிக்கோங்க. நம்ம போட்டிருந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே திப்பி திப்பியாக தெரியணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றலை, இப்போது தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கோம். அந்த மாதிரி திக்காக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நான் இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இது ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த chutney வந்து ரொம்ப திக்காக சாப்பிட்றத விட கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்டா தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லியில் அப்படி ஊற்றி சாப்பிட்ணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை நீங்கள் கரைச்சிக்கோங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அண்ட் then இதுக்கு வந்து நம்ம போகிற தாளிப்பு போட்டுடலாம். நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கணும்ல, அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அந்த சட்னியில் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு வரமிளகாவும் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இந்த சட்னியில் எடுத்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான தக்காளி புதினா கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் வரப்போகுது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.